நாடி நரம்பு எலும்பு சதை எல்லாத்திலும் வந்து ஒரு விளம்பரம் ஊறி போன ஒருத்தர் தான் வந்து இப்படி பண்ண முடியும்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் பண்ண முடியும். உடம்பு ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா விளம்பரம் வெறி ஊறி போயிருக்கு.
ம்.
அப்படி தான் சொல்ல முடியும். விளம்பரத்தில் அடிச்சிக்கவே முடியாது.
ம்.
நாகப்பழம் விற்கிற பையனை கூட விடலை. இதுக்கு மெனக்கட்டு வந்து ஒரு கூட்டத்தையே வச்சிருக்கான் போல இருக்குது. இங்கே இந்த நாடோடி படத்தில் வர மாதிரி ஒரு 16 பேர் கொண்ட குழுவே வச்சிருப்பான் போல.
ஆ.
அந்த 16 பேர் தான் சுற்றியே இருக்கிறான். ஆனால் அநியாயத்துக்கு இப்படி ஒரு ரீல் பைத்தியம், இந்த பைத்தியம்லாம் வந்து நாளைக்கு என்ன பண்ண போகிறதோ தெரியல. வேறு சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடுவானாம் அவன். இப்படி ஒரு விளம்பர வெறி என்ன நான் பார்த்ததே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அப்பா ஒரு பேட்டி கொடுத்துரு, அப்பா என்ன பேட்டிடாப்பா, அப்படி ஒரு பேட்டிப்பா மனுஷன் பயங்கர மெனக்கட்டு.
ம்.
இது என் மகன் வந்து எல்லாருக்கிட்டையும் சரிசமமாக உட்காந்து சாப்பிடுவாங்கிறான். இது ஏண்டா எல்லாம் மனுஷங்க தானே, இது என்ன அதிசயம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது என்னென்னா ஒரு கீழ் சாதி வீட்டில் கூட போய் உட்காந்து சாப்பிடுவானாமா, அதை பெருமையாக சொல்லுவான்.
ம். ம். பிறப்புக்கும் எல்லா உயிரும்.
இதை பாருங்க, இங்கே ஒரு விளம்பரம் வந்து புசியானதை விட ஒரு விளம்பர வெறியன் ஒருத்தன் வந்துட்டு இருக்கிறான். இது அது நாளைக்கு உங்களுக்கே ஆப்பா வந்து முடியும்.
ம்.
கேட்டால் லட்சக்கணக்கில் உங்களுக்கு பட்டை வந்து படியல் தான் சொல்கிறானுங்க.
புசி சிசியன். ம்.
என்னன்னு கொஞ்சம் பாருங்க. ஏன்னா அடுத்தது இவன் தான் விஜய் போல இருக்கு, நான் காரைக்குடி விஜய் போல இருக்கு.
ம்.
இப்போ விஜய்க்கு செகண்ட் பிளேஸ் யாருன்றது ஏற்கனவே அங்கே வந்து பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது எங்கள் தலைமை கழகத்திலேயே.
ம். ம்.
அதில் கடும் போட்டியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனும் நாஞ்சில் சம்பத்தும் கடும் போட்டியில் இருக்கிறாங்க. ஜனநாயகன்
எந்த தேட்டரில் அதிகமாக ரிலீஸ் ஆகிறதோ
ஜனநாயகன் போட்டியில் சார் ராஜ்கிரனுக்கு பயங்கர டஃப் கொடுப்பார்ப்புல. இது நீங்கள் வேணா பாருங்க.
ஆ ஆ
இவன் ஓட்டுற ரீசன் தெரியுது இல்லை. நாகப்பழம் வித்தவனுக்கு 8 வயசு, கூட நிற்கிறவனுக்கு 13 வயசு, 16 வயசு, ஓட்டே கிடையாது.
ஆ. ம்.
இது 6 மாதத்தில் எலெக்ஷனு, 5 மாதத்தில் எலெக்ஷனு.
ஓகே. ம்.
ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செல்லாத ஓட்டு எல்லாமே இவனுக்கு வச்சு பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா தாவேக்கால பாதி பேருக்கு ஓட்டே கிடையாது சார்.
ம்.
ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மீட்டிங்லேயும் வந்து இப்போ வந்து இந்த ரேபிஸ் ஊசி மாதிரி ஒன்று ரெடி பண்ணிட்டாங்க கடிக்க ஆரம்பிச்சனால.
ம்.
இப்போ இந்த விளம்பர வெறிக்கு என்ன ஊசியோ அதை வந்து அவங்க ரெடி பண்ணுறாங்க.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். வணக்கம், நலமா இருக்கேன் சார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து 2 வருஷமா பனையூரை தாண்டி ஒரு 10 ஃபங்க்ஷனுக்கு மேலே பனையூரை தாண்டி தான் வந்துட்டு இருக்காரு.
ம்
பட் இப்போ பார்த்தீங்கன்னா அவரை பீட் பண்ணுறது மாதிரி அவரோட கட்சியிலே காரைக்குடியில் ஒரு புயல் மையம் கொண்டு இருக்குது.
ம்
அதாவது சோசியல் மீடியாவில் சர்வீஸ் பண்ணுறதே சோசியல் சர்வீஸ் புயல், ஒரு புயல் வந்து மையம் கொண்டு இருக்கு.
புயலா பயலா? ஓகே, ஆ சரி. ம்
அது விஜயை ஓவர்டேக் பண்ணி போகுது சார்.
ம்
சோசியல் மீடியாவிலேயே சர்வீஸ் பண்ணுறதே பொலிட்டிக்கலாக நினச்சி பண்ணிட்டு இருக்கான். பார்க்குறீங்களா சார் அதை?
பார்த்தேன். பயங்கர விளம்பர பைத்தியத்தில் விளம்பர, அதாவது நாடி நரம்பு எலும்பு சதை எல்லாத்திலும் வந்து ஒரு விளம்பரம் ஊறி போன ஒருத்தர் தான் வந்து இப்படி பண்ண முடியும்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் பண்ண முடியும். உடம்பு ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா விளம்பரம் வெறி ஊறி போயிருக்கு.
ம்.
அப்படி தான் சொல்ல முடியும். விளம்பரத்தில் அடிச்சிக்கவே முடியாது.
ம்.
நாகப்பழம் விற்கிற பையனை கூட விடலை. இது அந்த பையனை கூப்பிட்டு வந்து தம்பி ஸ்கூலுக்கு போடா, உனக்கு என்னடா படிப்புக்கு என்னடா தேவை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு அவங்ககிட்ட வந்து இவன் ஒரு பெரிய பணக்கார பருப்புன்றதை காட்டுற மாதிரி ஒரு 100 ரூபா எடுத்து கொடுக்கறது, வந்து நாகப்பழம் வாங்குறது, இதை போய் ஒரு ரீல்னு போடுறான் பாருங்க.
ம் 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 ம்
இதுக்கு மெனக்கட்டு வந்து ஒரு கூட்டத்தையே வச்சுருக்கான் போல இருக்குது. இங்கே இந்த நாடோடி படத்தில் வரா மாதிரி ஒரு 16 பேர் கொண்ட குழுவே வச்சுருப்பான் போல.
ஆ
அந்த 16 பேர் தான் சுற்றியே இருக்கிறான். ஆனால் அநியாயத்துக்கு இது இப்படி ஒரு ரீல் பைத்தியம், இந்த பைத்தியம்லாம் வந்து நாளைக்கு என்ன பண்ண போகிறதோ தெரியல. வேறு சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடுவானாம் அவன்.
ம்
இதெல்லாம் எங்கே போய் முடியனே தெரியல.
ம் வந்து ஒருத்தர் வந்து
காரைக்குடியில் இருக்கலாம் எல்லாம் இப்படி தானே இருப்போம் எல்லாமே எல்லாமே.
காரைக்குடி ரசிகர்கள் பார்த்துட்டு இருப்பாங்க.
இல்லை, காரைக்குடியில் இருக்க நான் சொல்கிறது தாவேக்கால இருக்க தற்குறிகள் சொல்கிறேன்.
ம்
தவெக தற்குறிகள்
சார், ஒரு சில பேர் வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணுறாங்க, அதை வீடியோ எடுத்து போடுறாங்க. ஆனால் இந்த காரைக்குடி பிரபுவை பார்த்தீங்க அப்படின்னா, அந்த டிகே பிரபுவை பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டிலேருந்து போகிறதே ஒரு வீடியோ எடுத்து போடுறாரு.
சார், நீங்கள் நான் தான் உங்களுக்கு சொல்லிட்டேன்ல.
நான் சேவை செய்ய போகிறேன். ஆ
அதாவது தலை முடி உச்சந்தலையில் இருக்க முடியிலிருந்து நாடி நரம்பு சதை எலும்பு எல்லாத்துலையும் விளம்பரம் ஊறி போன ஒருத்தனை வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கணும்னா இந்த பையனை தான் கண்டுபிடிக்கணும்.
ம் ம்
இந்த பையன் தான் பார்க்கணும். ஏன்னா அந்த மாதிரி வந்து நான் பார்த்தேன், நேற்று தான் பார்த்தேன், அனுப்பி வச்சாங்க பசங்க எல்லாமே. அங்கே காரைக்குடி நம்ம தம்பிங்க தான் அனுப்பிச்சு வச்சானுங்க.
ம்
ஃபுல்லாகவே என்னை என்னன்னு கொஞ்சம் பாருங்கண்ணே, இது விஜய் நாலேஜுக்காக கொண்டு போங்க அப்படின்னு பார்த்தா அப்படி ஒரு விளம்பரம் பண்ணுறான்.
ம்
இது நிற்கிறத படுக்க, அது வேற அந்த ஐயாத்துரை பாட்டை போடுறான் ஃபுல்லாக.
ம்
இது இப்படி ஒரு விளம்பர வெறி என்ன நான் பார்த்ததே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அப்பா ஒரு பேட்டி கொடுத்துரு, அப்பா என்ன பேட்டிடாப்பா, அப்படி ஒரு பேட்டி பா மனுஷன் பயங்கர மெனக்கட்டு.
ம்
இது என் மகன் வந்து எல்லாருக்கிட்டையும் சரிசமமாக உட்காந்து சாப்பிடுவாங்கிறான். இது ஏண்டா எல்லாம் மனுஷங்க தானே, இது என்ன அதிசயம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது என்னென்னா ஒரு கீழ் சாதி வீட்டில் கூட போய் உட்காந்து சாப்பிடுவானாமா, அதை பெருமையாக சொல்லுவான்.
ம் ம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். ஆமாம்.
என்னன்னு ஏய் இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மனிதர்களை கேவலப்படுத்துறதுல இது நான் எல்லாரையும் சமமாக நினைப்பேன்னா நீ என்ன பெரிய அப்புறம் லாடு லபுக்குன்னு கேட்குற மாதிரி ஆயிடுது இல்லை அங்கே.
ம் ம் கரெக்டு.
தப்பு இல்லை, யாராக தான் சார். அந்த பேட்டியை பார்த்தேன் நான் ஃபுல்லாகவே.
ம்
அதாவது என் மகன் வந்து இப்படி அவன் வந்து எல்லாரையும் சரிசமமாக பாவிப்பான், சரிசமமாக பாவிச்சு தானே ஆகணும்.
ம்
அப்போ ஏதோ உங்களுக்குள்ளே வந்து வேற்றுமை இருந்த மாதிரியும் நீ மேலே நான் கீழேன்ற மாதிரியும் இவர் அதை பார்க்காத மாதிரியும் எந்த காலத்தோடா இருக்கீங்க இன்னும்?
ம்
குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து இழிவுபடுத்துகிறவங்க வந்து அவங்க அப்பாவுடைய பேட்டியை பார்த்தேன் நான். அப்படியே வந்து யாருக்கு அனுப்பணுமோ அங்கே அனுப்பிட்டேன்.
ம்
இதை பாருங்க, இங்கே ஒரு விளம்பரம் வந்து புசியானதை விட ஒரு விளம்பர வெறியன் ஒருத்தன் வந்துட்டு இருக்கிறான். இது அது நாளைக்கு உங்களுக்கே ஆப்பா வந்து முடியும்.
ம்
கேட்டால் லட்சக்கணக்கில் உங்களுக்கு பட்டா வந்து படியல் தான் சொல்கிறானுங்க.
புசி சிசியன். ம்
என்னன்னு கொஞ்சம் பாருங்க. ஏன்னா அடுத்தது இவன் தான் விஜய் போல இருக்கு, நான் காரைக்குடி விஜய் போல இருக்கு.
ம் ஆ
பாருங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டேன்.
புஸ்ஸி ஆனந்த் சிஷ்யன்.
சிஷ்யா புஷியானது சிஷ்யனாக கூட பரவாயில்ல, இவன் புஷியானதே காலி பண்ணிடுவான் போல இருக்கு.
ஆ
இது அப்படிதான் இருக்குது செயல்படலாம்.
ஆ ம்
இப்படி ஒரு விளம்பர வெறியை நம்ம பார்த்ததே இல்லை. ஏற்கனவே என்கிட்ட ஜான் சொன்னது என்கிட்ட என்னென்னா, சார் எங்கே வந்து புஷியானந்துடைய வந்து ஃபோட்டோ வந்து விஜயோட பெரிய ஃபோட்டோ எங்கெல்லாம் பேனரில் வைக்கிறாங்களோ எனக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புன்னு கூட சொன்னார்.
ம் ம் ம்
அதை நம்ம அனுப்பினோம். அதுக்கப்புறம் அந்த சில தகவல் போட, அதுக்கப்புறம் தான் வந்து பேனரில் வந்து புஷியானந்தோட வந்து பேனரில் வந்து விஜயோட பெருசாலாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பேனரில் ஒரு ரவுண்டு இது இந்த ஸ்டாம்ப் சைஸ் தான் வரணும்னு சொல்லிட்டாங்க. அது ஆர்டர். ஆனால் ரீலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரீலில் போகிறதும் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த ஸ்கூட்டரில் போகிறது மாநாடப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி பந்தான்ட்டு.
ம்
இப்போ இந்த பையன் இந்த மாதிரி வந்து முழுக்க முழுக்க வந்து இணையத்தையே ஆக்குவே பண்ணிவிட்டு எல்லா மாவட்டத்திலும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இதை ஷேர் பண்ணுங்கள் என்னுடைய வீடியோவான்னு சொல்லிட்டு. இப்போ விஜய்க்கு செகண்ட் பிளேஸ் யாருன்றது ஏற்கனவே அங்கே வந்து பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது எங்கள் தலைமை கழகத்திலேயே.
ம் ம்
அதில் கடும் போட்டியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனும் நாஞ்சில் சம்பத்தும் கடும் போட்டியில் இருக்கிறாங்க.
ம்
இப்போ இந்த சூழ்நிலை வந்து பார்த்தா இவன் ரீல் விடுறதை பார்த்தா இது அப்படி தான் சொல்லணும். ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா தென் தமிழகம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஆக்குபை பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்.
ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ பார்க்குறாங்க இல்லையா, தெளிஞ்சிருவாங்க.
இல்லை, அவங்க அப்பா வந்து கனடாவில் வந்து என் பிள்ளைக்கு 3 கோடி ரூபா மாத சம்பளத்துக்கு கூட்டாங்களாம்.
ம்
அதெல்லாம் விட்டு இந்த தியாகி, இந்த செம்மல் விஜயின் கரங்களை வலுப்படுத்துறதுக்காக என் புள்ள வந்திருக்கான் வேற.
ஆ பா ஐயோ இல்லைன்னா விஜய் வந்து ஒன்றும் கிடையாது அங்கே காரைக்குடியில்.
ம்
அப்படிதான் அந்த அர்த்தம் எப்படி இருக்குது?
ம்
எல்லாம் அவனுக்கு விஜய்க்கு ஒன்றுமே அங்கே எதுவும் ஆளே கிடையாதா என்ன?
ம் ம்.
இவனை நம்பி தான் விஜய் இருக்கானா நான் கேட்குறேன்.
இந்த டயலாக் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? 3000 கோடியை விட்டுட்டு சினிமாவுக்கு வந்தார், 30,000 கோடியை விட்டுட்டு சினிமா.
ஆ அதே தான். அங்கே வந்து மெயின் அணியில் வந்து பார்த்தீங்கன்னா இது தலை அணியில் வந்து இப்போ தளபதி அணியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டால் பெரிய அணியில் என்னென்னா
ம் ம் 30,000 கோடி, இவர் 3 கோடி.
30,000 கோடி, அவர் 200 வருஷத்துக்கு 200 கோடி இதெல்லாம் விட்டுட்டு வர்றாரு.
ஆ ம்
இவன் என்னன்னா 3 கோடி சம்பளத்தை விட்டு வரேங்கிறான்.
ம் ஆ
நாங்கள் தான் நினச்சிருக்கீங்க எங்களை என்னதான் பண்ண போகிறீங்க?
நாடக கோஷ்டியாக இருக்கானுங்க.
எல்லாமே நாடக கோஷ்டியாக இருக்குது.
சரி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பொதுக்கூட்டம் நடத்தினாலும் பொதுக்குழு நடத்தினாலும் எந்த ஒரு கட்சி மீட்டிங்காக இருந்தாலும் அங்கே வந்து மெடிக்கல் கேம்ப் போடுறாங்க.
ம்
ஓகேவா? மெடிக்கல் கேம்ப் போடுறாங்க அப்படின்னா இவர் ஒரு பல் டாக்டர்.
ம்
சரி ஓகே, நீ வந்து ஒரு மாவட்ட செயலாளர் தான் இருக்கார், காரைக்குடி சரௌண்டிங்கில் தான் இருக்கார் அப்படின்னா அங்கே மீட்டிங் போட்டால் அது ஓகே.
ம்
போடுற எல்லா ஊர்லேயும் தமிழ்நாடு முழுக்க போடுற மீட்டிங்கு மதுரை விக்கிரவாண்டியாக இருந்தாலும் இவரை மெடிக்கல் கேம்ப் தலைவராக போடுறாங்க.
ம் அவ்வளோதான்.
பல் டாக்டருக்கும் மெடிக்கல் கேம்புக்கு என்ன சம்பந்தம்
இவங்ககிட்ட இருக்கிறது தான் சார் போட முடியும்.
இருப்பா?
அவங்ககிட்ட இருக்கிறதே வந்து இதுதான் சார். இது இவங்ககிட்ட இருக்கிற டாக்டர் வச்சு தானே போட முடியும்.
ஆ ம்
இவன் பல்லுக்கு மட்டும் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்.
ம்
அங்கே வந்தான்னா யாராவது கடிக்கிறான் இல்லையா, கடிக்கும்போது பல்லு பாதிக்கப்பட்டுச்சுன்னா அதை யார் வந்து சரி பண்ணுவாங்க?
ஆமாம். ம்
கடிக்கிற கடி வாங்குறத பற்றிலாம் கவலை கிடையாது, அவன் என்னவா ஆகிட்டு போகிறான்.
ஓ ம் ஆமாம் ஆமாம்
எங்காலும் கடிக்கிறாங்கல்ல இந்த ஜோம்பிஸ், அப்போ அந்த பல்லு என்ன ஆகிறது? அந்த பல்லு டேமேஜ் ஆகும்ல.
கரெக்டு.
அப்போ அந்த பல்லுலாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குதா? இது வழியிலே நிறுத்தி கேம்பில் நிறுத்தி, எப்போ கடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறீங்களா, பல்லை காட்டுங்க, ஆ ரைட், இந்த பல்லு ஓகே, ஆ இவனை அனுப்புங்க உள்ள.
ம் ம்
அவங்க கொஞ்சம் பல்லு ஏதாவது முன்பல்லு ஏதாவது சரியாக கடிக்கிற பல்லு, அந்த கோரப்பல்லு எதுவும் சரியாக இல்லைன்னா நீங்கள் அப்படியே போங்க, வெளியில் போங்க, நீங்கள் வாங்க, உங்கள் பல்லு சரியாக இருக்கா காட்டுங்க.
ம்
அதுதான் இப்போ பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இப்போ கடிக்கிறது எதனாலும் தெரியுதா?
டாக்டர் இருக்கார், தெரியுது.
டாக்டர் இருக்கிறாரு, தைரியம். இது பல்லு உடஞ்சாலும் கூட பார்த்தீங்கன்னா அதை சரி பண்ணிடுவார் உடனே.
ம் ம் இப்போ அந்த கட்சியில் உள்ளவரே சொல்கிறாங்க, இவர் வந்து ரீல்ஸ் போடுறதுக்கு மட்டுமே மாதம் 3 லட்ச ரூபா வரைக்கும் இந்த மாஃபியா கேங்க தலைவர்.
சார் எல்லாம் பிளான் தானே சார் இதெல்லாம்.
ஆ
இது இப்போ எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து காரைக்குடியே நான் தான் நாளைக்கு இதெல்லாம் எவ்வளோ பார்த்துருக்குறோம்.
ம் ம் அப்போ எங்கள் ஹெச் ராஜா அண்ணா வாழ்க்கை.
அதுதான் எச்ராஜா, அதான் நான் சொல்கிறேன்ல, என்ன சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, இது காரைக்குடியில் இருக்கிறவங்க எல்லாருமே எப்படியாப்பா வந்து இந்த மாதிரியே பைத்தியம்.
ம்
அது வேற விதமான பைத்தியம்.
ஆ
இது ஒரு வகையான பைத்தியம், அது வேற மாதிரியான இது விளம்பர பைத்தியம், அது அலம்பர பைத்தியம்.
கந்தன்மலை ஜனநாயகத்தோட மோதல்.
இது விளம்பர பைத்தியம், அது அலம்பர பைத்தியம்.
எங்கள் தலைவர் நடித்த கந்தன்மலை படம், ஹெச் ராஜா நடித்த கந்தன்மலை ரிலீஸ் ஆக போகுது.
வரட்டும்.
ஜனநாயகனுக்கு போட்டியாக வருது.
ராஜ்கிரனுக்கு டஃப் கொடுக்குறாரு. யாரு?
ஜனநாயகனுக்கு போட்டியாக வருது.
ஜனநாயகன்.
எந்த தேட்டரில் அதிகமாக ரிலீஸ் ஆகிறதோ வேற.
ஜனநாயகன் போட்டியில் சார் ராஜ்கிரனுக்கு பயங்கர டஃப் கொடுப்பார்ப்புல. இது நீங்கள் வேணா பாருங்க.
ஆ ஆ அந்த மீசையெல்லாம் பார்த்தீங்களா இல்லையா?
ஆமாம்மா, ராஜ்கிரனுக்கு டஃப்பு.
ம் ஸோ இன்னும் ம் ம் இப்போ அவங்க
பார்த்தா நானா ராஜ்கிரணான்னு பார்த்துடலாம். ஆனால் உண்மையிலே வந்து நான் பார்த்தேன், இது கேலிக்கோ கிண்டலுக்கோ இல்லை, உண்மையிலே அந்த கெட்டப் நல்லா இருக்கு.
ம் ஆ
அந்த எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் பாடி இருந்ததுன்னு வச்சுங்களேன்.
ம்
இவர் ஆள் வந்து இவர் தானே, நோஞ்சான் தானே.
அது வாடகைக்கு வாங்கிக்க வேண்டியதுதானே? வாடகைக்கு வாங்கிக்க வேண்டியதுதானே?
அது இல்லை கொஞ்சம் அதுக்காக கேட்கணும், பாடியெல்லாம் வந்து வாடகைக்கு வாங்க முடியுமாங்க? உடம்பு கொஞ்சம் உடம்பு ஏற்றுனாருன்னு வச்சுங்களேன்.
எந்த பாடி ஓட.
எச் ராஜா வந்து ஒரு ரவுண்டு வருவார் சினிமாவில், Tamil Cinema வில் ஒரு ரவுண்டு வருவார்.
ஆ ம் ம் இல்லை, இப்போ என்னன்னா அவர் வந்து காரைக்குடியில் போட்டியிடுறாருன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
கொஞ்சம் பாடி ஏற்றணும் கண்டிப்பாக.
இவங்களோட முகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் தான். தாவேக்காவை பொறுத்த வரைக்கும் விஜய் தான். அதுக்கு மீறி போனால் புஸ்ஸி ஆனந்த், இப்போ ஆதவ் அர்ஜுனா இல்லையா?
ஆமாம்
இப்போ போனா போதுன்னு செங்கோட்டை பொழப்புக்கு வந்திருக்காரு.
ஆமாம்
பட் இப்படி சரௌண்டிங்காக ஒரு 4-5 பேர் தான் இந்த கட்சியில் பெரிய முகமாக இருக்கும்போது இவர் தன்னை நிலைநிறுத்திக்கத்தான் தமிழ்நாடு முழுக்க தன்னை இந்த மாதிரி ரீல்ஸ் பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கார்.
சார், இங்கே நீங்கள் எடுத்து பாருங்கள், ரீல்ஸ் பண்ணுறதுல கூட ஒரு லிமிட் இருக்குது, எல்லாம் பண்ணலாம் சரிங்களா?
ம்
என்னால் இருக்க சில தற்கொலைகள் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறானுங்க.
ம்
ஆனால் வந்து இவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை ஒரு முழு தொழிலாக பண்ணிகிட்டு இருக்கிறான். இது காலையில் டீக்கா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு என்ன வந்து இல்லைன்னா வந்து நாகப்பழம் வைக்கிற சின்ன பையன் அவனை வந்து என்ன சொல்கிற, தம்பி நீ வந்து ஸ்கூலுக்கு போப்பா தம்பி, எவ்வளோப்பா இது எவ்வளோ ஆகும், இந்தா இதுக்கு நான் காசு கொடுத்துறேன், நீ நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு போ, உனக்கு வந்து நான் ஸ்கூலுக்கு படிக்க வைக்க தேவையானலாம் நான் கொடுக்குறேன்.
ம்
அப்படி பண்ணியா நாகப்பழம் வைக்கிற பையன்கிட்ட போயிட்டு 100 ரூபா கொடுத்து பெரிய தான பிரபு இவர். இன்னும் 100 ரூபாய் யாரும் பார்த்ததில்ல பாருங்க. அந்த 100 ரூபா கொடுத்து கூட இருக்க தற்கொலைகள் இதை இவங்ககிட்ட எப்படி சுற்றி இவனை சுற்றி ஒரு கூட்டம் இருக்குதோ எங்கே பனையூரில், அது மாதிரி அவன் ஒரு கூட்டத்தை வச்சுருக்காங்க.
ம் ம்
அதெல்லாம் பார்க்குறேன் நான் ஃபுல்லாக. அறிவு வேணால் நிறைய இது மட்டும் இல்லை, ரீலு நிறைய ரீல் பார்க்குறேன். இவர் சாப்பிட்றாருமா, பக்கத்தில் பூனை இருக்குதாம்மா, அந்த பூனைக்கு கொஞ்சம் போட்டுறாருமா.
நான் ஒரு
இது யாருமே செய்ய முடியாது. எவ்வளோ பெரிய தானம் ஒரு தர்மம் பாருங்க. இது இவர் பிரியாணி சாப்பிட்றாருமா, உடனே அந்த பூனைக்கு வந்து அவர் போடுறாருமா.
ம்.
அது ஒரு ரீலு. இது
அதுக்கு பேக்ரவுண்டு மியூசிக்கெல்லாம்
ரீல் இப்போ தான் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இனிமேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பனையூருக்கே போகும் இந்த ரீல்லாம்.
ம்.
இது ஓ இவ்வளோ ரீல் விட்டுனுக்கிறானா இவன் அப்படின்னு.
ஆ. ம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த புதுச்சேரியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் வந்து புசியானந்துக்கு கை கொடுக்குற மாதிரி ஒரு இது, அங்கே அவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க, அது எவன் வீடியோ வரல.
ஆமாம் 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 ஆமாம். இல்லை அது மொத்தமாக தான் கை கொடுக்குறாங்க சார். அதை மட்டும் சில விளம்பர பைத்தியம்லாம் நீங்கள் நிறைய இருக்குது.
ஆ.
நீங்கள் வேறு நம்மக்கிட்டே இருக்குது சில பைத்தியம்.
ம்.
இது சாவுக்கு போனால் அங்கே போய் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது சாவுக்கு போனால் பணம் பக்கத்தில் நின்று போட்டோ எடுக்கிறான்.
ம்.
இது சாவுக்கு போனால் அதை வந்து தனியாக வந்து என்ன செய்கிறான்னு கேட்டால் பணமும் அவரும் நிற்கிற மாதிரி அதை எடுத்து போட்டுக்கிறானுங்க.
ம்.
நீங்கள் வேற ஒன்று அதில் பரவாயில்லன்னு நினைக்கலாம்.
ம்.
இவன் எப்படின்னு தெரியல.
ஆ.
நிறைய நான் பார்க்குறேன் விளம்பர வெறி எனக்கு பயங்கரமாக இருக்கிறானுங்க.
இல்லை, இந்த டிகே பிரபு.
இல்லைன்னா சாவில் போயிட்டு போட்டோ எடுப்பான் சார். போய் வந்து பாடி பக்கத்தில் நின்று போட்டோ எடுத்து அதை வந்து தனியாக வேற போடுறான். என்னன்னு கேட்டேன்னா, நான் பாருங்கள் நான் சாவுக்கு போனேன், ஏவிஎம் சரவணன் சாவுக்கு போனேன், இதை பாருங்க அப்படின்னு. யாராவது பார்த்துருக்கீங்களா சார் நீங்கள்?
ம்.
அந்த பாக்ஸ் இருக்குல்ல, கூலர் பாக்ஸு, அது பக்கத்தில் நின்று போட்டோ எடுத்து அதை போட்டுனுக்கிறான் ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும்.
ஆமாம். ம். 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 இல்லை இல்லை, இந்த டிகே பிரபு யாருன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, எனக்கு ஒரு ரீல்ஸ் வந்தது.
ஆ
யாரா அந்த கிறுக்கு அப்படின்னு பார்த்தா, ஒரு அப்பா வந்து தான் குழந்தைய காணும்னு தேடுறாரு.
ஆ
இந்த தாவேக்காரன் கூட்டு வந்து நேரா இவங்கிட்ட ஒப்படைக்கிறாங்க.
அதுதான் சார், அது நானும் பார்த்தேன் சார்.
ஆ.
இதெல்லாம் நிறைய இருக்குது சார்.
ஆ.
இது இவர் நடந்து வர்றதும் அந்த ஐயாத்துரை பாட்டை என்ன பண்ணுறானுங்க சார் இவனுங்க.
ஆ. ஆ.
ஐயோ எல்லாரும் அந்த ஐயாத்துரை பாட்டு, ஐயாத்துரை ஐயாத்துரை என்னது அது அதை போட்ட உடனே என்னன்னு கேட்டால் அப்படியே ஒரு இது.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை விட கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடியோ ரீலில் வந்து பார்க்குறேன், இந்த உங்கள் விஜய் உங்கள் விஜய் வரேன்னு சொல்லிட்டு அதில் வருது பாருங்க. அந்த லைனை எடுத்து போட்டு உள்ளே இருக்கு பாருங்க, அந்த லைனை எடுத்து போட்டு இவர் நடந்து வர மாதிரி.
ம்.
ஏன்னா உங்கள் விஜய்னு சொல்லக்கூடாது இல்லை, இவரை விஜய்னு சொல்லக்கூடாது.
ஆ.
உள்ளே இருக்கிற அந்த 2-3 லைன் எடுத்து அதில் வந்து ஒரு ரீலு, எல்லாமே வந்து ரீல்.
ம். இல்லை, ஒருவேளை இவங்களுக்கு எப்படி தோணுதுன்னா, எங்கள் அண்ணனே, எங்கள் தளபதியே, எங்கள் தலைவரே வந்து இந்த மாதிரி படம் இதெல்லாம் நடிச்சு தானே வந்தாரு.
இல்லை இல்லை அப்படி கிடையாது. எந்த இல்லை ஜானுக்கு நல்லா புரிஞ்சுங்க. ஜானுக்கு வந்து எப்பவுமே ஜான் வந்து நமக்கு என்ன ஓட்டம் நல்லா தெரியும், நம்ம பேசி பழகியிருக்கிறோம், நமக்கு தெரியும்.
ம். ம்.
ஜான் என்கிட்ட ஷேர் பண்ணது தான்.
ம்.
டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கூட பார்த்தீங்கன்னா வந்து யாரும் வந்து விஜயோட அந்த செகண்ட் ஃபேஸுன்றது வந்துடக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
புஸ்ஸி ஆனந்துக்கே லாக் வச்சாங்க.
புஸ்ஸி ஆனந்துக்கே ரைடு விட்டான், இது கட்சியோட தூக்குற மாதிரி ஆயிடுச்சு.
ஆ. ம்.
செகண்ட் ஃபேஸாக வந்து யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள்கிட்ட வந்து செல்வாக்கு பெறக்கூடாது விஜயை தவிர.
ம்.
அப்படி ஒரு பிளான் இருக்குது.
ம்.
ஸோ அதனால் வந்து அவனுக்கு இதெல்லாம் தெரியாது ஜானுக்கு.
ம்.
நான் இன்றைக்கி நைட்டே வந்து கொஞ்சம் அனுப்பி விட்டோம்னு வச்சுங்களேன், இதை கொஞ்சம் பாருங்கள் இவரை கொஞ்சம் அப்படின்னு சொன்னால ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடும்.
இல்லை, இப்போ இந்த ரீல்ஸ் பற்றி என்ன வேணால் பண்ணிட்டு போட்டோம், நமக்கு அதை பற்றி கவலை இல்லை.
கட்சி வந்து பாருங்க சார், நல்லா பண்ணிங்க.
ஆ.
கட்சிக்கு ஏற்கனவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் இருக்குது இவனுக்கு பண்ணுற ஒன்று ஒன்றுத்தையும்.
ம்.
இப்போ இதெல்லாம் ஒரு கேள்வி பொருள் ஆகுது இல்லை ஏன் சார்?
ஆ.
நாகப்பழம் வைக்கிற சின்ன பையன் குழந்தை மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 8 வயசு கூட இருக்காது அவன்.
இல்லை, நீங்கள் இன்னும் நிறைய வீடியோ பார்க்கல போல இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதான் சார், அதை கடுப்பாச்சு எனக்கு. அதை பார்த்த உடனே பேசணும்னு முடிவு பண்ணேன்.
ம்.
ஏன்னா எதை தான் வந்து ஒரு ரீல்ஸில் பண்ணணும்னு ஒரு விவசாயம் இல்லைடா உங்களுக்கு.
ம். இல்லை சார், இவங்க வந்து இப்போ வந்து இந்த ரீல்ஸ் பைத்தியம் என்ன வேணால் பண்ணிட்டு, தலைவன் வழியில தொண்டர் என்ன வேணால் பண்ணிட்டு போட்டோம். நாளைக்கு இவனுங்களே வந்து ஒரு எம்எல்ஏ செலக்ட் ஆகி வரான்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க.
ஐயோ அவ்வளோதான்.
வீட்டு பெட்ரூம்ல இருந்து
ஆஹா, இவன் சொல்கிறான்ல, அவங்க அப்பா என்ன சொன்னார் கவனிச்சிங்கல்ல?
ம். ம்.
என்ன சொன்னார்? எங்கள் மகன் வந்து எல்லாரையும் வந்து சமமாக தான் பார்ப்பார், ஈக்குவலாக பார்ப்பார்.
ஈக்குவலாக பார்ப்பார். ம்.
அவங்க வீட்டிலலாம் போய் சாப்பிடுவார்.
காலனி பசங்க கூட தான்.
எப்படி அவங்க வீட்டிலலாம் போய் சாப்பிடுவார்?
ம்.
என்னடா டேய், அவங்க வீட்டில் போய் சாப்பிடுவாருன்னா அவங்கன்னா யார்?
ம்.
அதுவே கீழ்மைப்படுத்துறது தானே.
ம்.
அவங்க வீட்டிலலாம் போய் சரிசமமாக சாப்பிடுவாருன்னா என்ன அர்த்தம்?
நீங்கள் மட்டமாக பேசாதீங்க. அப்பா சொல்கிறாரு, என் பையன் ஒரு ரேர் பீஸ். அந்த மாதிரி ரேர் பீஸ் எல்லாம் நீங்கள் வந்து
நான் என்ன சொல்கிறேன், உங்கள் சேட்டையெல்லாம் நம்ம பார்க்குறோம். இது நீங்கள் எப்படிப்பட்ட ரேர்ன்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ஆ. ம்.
ஆனால் தப்பு, அந்த வார்த்தைகள்லாம் வந்து கவனமாக பேசணும்.
ம். ம்.
நாங்கள் சமமாக நடத்துவோன்றது வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமமாக உட்காந்து சாப்பிடுவோன்னு சொல்கிறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தப்பானது.
ம். ம்.
ஏதோ நீங்கள் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்தவங்க மாதிரியும் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாழ்குடியில் பிறந்தவங்க மாதிரி பேசுறதுன்றது தப்பு.
ம். அவர் அப்படிதான் சொல்றாரு, எங்க ஜமீன்ல வந்து என் புள்ள வீட்லயே இருக்க மாட்டான், எங்க தேடி பார்த்தா எல்லார் வீட்டுக்குள்ளேயுமே படுத்து கிடப்பான்,
ஆமாம். ஆ என்னடா இது?
எல்லார் வீட்டு பெண்கள் மடியிலையும் அவரே படுத்து கிடப்பார். தான் போல
சரி இப்போ போய் படுக்க சொல்ல பார்க்கலாம். சரி இப்போ போய் படம் பார்க்கலாம்.
இப்ப இல்ல, சின்ன வயசுல.
இல்லை இப்போ போய் படம், இது எல்லாருக்கிட்டையும் போய் படுப்பான்றல, இதோ இப்போ போய் படுக்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ. ம்.
அது யாருன்னு பார்த்துடலாம்.
ம். ம்.
இப்போ போய் படம் எங்கேயாவது ஒரு படம் பார்க்கலாம் போயிட்டு.
ஆ.
எப்படி ஈரானுங்க பாருங்க. இவனெல்லாம் சொல்கிறோம் சார், இவனுக்கு சொல்லி குற்றமே இல்லை. அங்கே தலைமை தற்குறி இது விஜய் தான் சொல்லணும் இங்கே.
இல்லை, இன்னொன்று, இந்த ஆளோட ரீல்ஸ் ஏன் திடீர்னு இந்த மாதிரியான சோசியல் மீடியால பரவுது அப்படின்னு பார்த்தா அங்கதான் ஒரு ட்விஸ்ட்டு.
இல்லை இப்போ நம்ம கவனத்துக்கு வந்திருக்கு. இப்போ தான் இவன் வந்து ஓவராக இவன் சீன் ஓட்டின்னு இருக்கிறாங்க ஏரியாலன்றதை இப்போ தெரியப்படுத்துகிறோம்.
ம்.
இப்போ புரியுதுங்களா?
ம்.
இந்த வீடியோட நோக்கம் அதுதான். என்னென்னு கேட்டால் அவனுக்கு விளம்பரம் தேடுறது கிடையாது.
ம்.
இவன் ஏற்கனவே இங்கே தற்குறிகள் நிறைய இருக்கும்போது இவன் ஒரு விளம்பர தற்குறியாக இருக்கிறானே, அதை வந்து
ம். இல்லை, எதுக்காக வந்து இந்த ரீல்ஸ் எல்லாம் இப்போ ட்ரெண்டிங் ஆகுது அப்படின்னு பார்த்தா, இவர் காரைக்குடியில் போட்டியிட போறாரு, இவருக்கு ஆப்போசிட்ல சீமான்.
ம் ம்
இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு ஏன் இந்த ரீல்ஸ் எல்லாம்.
சீமான்லாம் இவெல்லாம் வந்து பார்த்தா நிற்க முடியாதுங்க முதல்ல. இது சும்மா இந்த விசில் அடிச்சாங்க குஞ்சுங்களை வச்சுன்னா இவன் ஓட்டிட்டு இருக்கிறானுங்க.
ஆ. ஆ. ம்.
சீமானுக்கிட்டலாம் நிற்க முடியாது.
ம்.
ரெண்டே ரெண்டு வந்து மீட்டிங்கில் முடிஞ்சிடும்.
ம்.
புரியுதுங்களா? ரெண்டே ரெண்டு மீட்டிங்கில் முடிஞ்சிடும். சும்மா இந்த ரீல்ஸ் வச்சுலாம் ஓட்ட முடியாது.
ம்.
இவன் ஓட்டுற ரீசன் தெரியுது இல்லை. நாகப்பழம் விற்றவனுக்கு 8 வயசு, கூட நிற்கிறவனுக்கு 13 வயசு, 16 வயசு, ஓட்டே கிடையாது.
ஆ. ம்.
இது 6 மாதத்தில் எலெக்ஷனு, 5 மாதத்தில் எலெக்ஷனு.
ஓட்டேக்கல. ம்.
ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செல்லாத ஓட்டு எல்லாமே இவனுக்கு வச்சு பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா தாவேக்கால பாதி பேருக்கு ஓட்டே கிடையாது சார்.
ம். ம்.
அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
சரி, தொடர்ச்சியாக இந்த ரேர் பீஸை பற்றி பேசுவோம்.
ஆமாம், இல்லை இந்த தகவலை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து ஒரு விளம்பர வெறிக்கு ஒரு சரியான சிகிச்சையை வந்து நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மீட்டிங்லேயும் வந்து இப்போ வந்து இந்த ரேபிஸ் ஊசி மாதிரி ஒன்று ரெடி பண்ணிட்டாங்க கடிக்க ஆரம்பிச்சனால.
அதோட நடவடிக்கைகளை பொறுத்து பேசுவோம். ம். ம். ம்.
இப்போ இந்த விளம்பர வெறிக்கு என்ன ஊசியோ அதை வந்து அவங்க ரெடி பண்ணுறாங்க.
ஸோ இந்த பல் டாக்டருக்கு நாம் வந்து வைத்தியம் பார்க்குறோம்.
கண்டிப்பாக.
நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.